வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக இந்த 4 பழங்கள் மட்டும் சாப்பிடுங்கள், நோய் உங்களை அண்டாது. பொதுவாக எந்த ஒரு பழங்களையும் உடல் ஏற்றுக்கொள்ளும். காய்கறிகளை விட இதன் சத்துக்கள் உடனடியாக சேரும், எளிதில் ஜீரணிக்கும். எந்த ஒரு பழங்களையும் தினம்தோறும் சாப்பிட்டு வந்தால் இளமையாக இருக்கலாம். அதுவும் பருவத்திற்கு தகுந்தாற்போல் விளையும் பழங்களை சாப்பிட்டு வந்தால் எந்த உடல் உபாதைகளும் உங்களை நெருங்காது என ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். இந்த 4 பழங்களும் தினமும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழங்கள். மேலும் அந்த பழங்கள் எவையெனவும் அதன் நன்மைகளையும் இங்கு காணலாம். ஆப்பிள். ஆப்பிள் உங்கள் உடல் எடையை குறைக்கும். அதோடு சர்க்கரை வியாதி வராது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதில் உள்ள ஃப்ளாவினாய்டு பாலிமர் உடலின் சர்க்கரை அளவை அதிகரிக்க விடாமல் கட்டுப்படுத்துகிறது. குளுக்கோஸை கொழுப்பாக மாற்றும் என்சைமைன் செயலை தடுப்பதால் குளுக்கோஸ் சக்தியாக எரிக்கப்படுகிறது. பேரிக்காய். பேரிக்காயில் இருக்கும் பெக்டின் மற்றும் ஃப்ளாவினாய்டு சர்க்கரை வியாதியை தடுக்கிறது. உடல் பருமனையும் இளைக்கச் செய்கிறது. தினமும் பேரிக்காயை சாப்பிடுவதால் உங்கள் ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாகவும் ஜீரண சக்தி அதிகரிக்கவும் செய்கிறது. வயதானால் உண்டாகும் ஜீரண பாதிப்பை வரவிடாமல் தடுக்கிறது. ப்ளூபெர்ரி. நீல நிறத்தில் இருக்கும் ப்ளூபெர்ரி மிகவும் நல்லது. அதன் நீல நிறத்திற்கு காரணமான ஆந்தோசயனைன் என்ற வேதிப்பொருள் புற்றுநோய், இதய நோய் வரவிடாமல் தடுக்கும். தினமும் அரை கப் அளவு ப்ளூபெர்ரி சாப்பிட்டால் 100 மில்லிகிராம் அளவுள்ள ஆந்தோசயனைன் கிடைக்கும். ஸ்ட்ராபெர்ரி. அதிக கார்போஹைட்ரேட் உணவு சாப்பிட்டிருந்தால் அதனால் அதிகரிக்கும் சர்க்கரை அளவை ஸ்ட்ராபெர்ரி குறைக்கும். இதில் உள்ள ஆந்தோசயனைன் மற்றும் ஃப்ளாவினாய்டு உடல் கொழுப்புக்களை குறைக்கச் செய்கிறது. இதய நோய், கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய் வரவிடாமல் தடுக்கும். அதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். மேலும் இந்த 4 பழங்களை சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை குறையும், இதய நோய் வராது, இரைப்பை வளமுடன் இருக்கும், சர்க்கரை வியாதி தடுக்கப்படும், புற்றுநோய் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி 2 மடங்காகும். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.